மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு நம்மளை பற்றின உயர்வான மனப்பான்மை தேவை. நம்ம உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற மனப்பான்மை நமக்கு தேவை. அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ உதாரணம், இப்போ வந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன தேவை அப்படின்னா கலைகள் தேவை. கலைகள், ஆடல், பாடல், இதெல்லாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறைகள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமே என்னென்னா, நீங்கள் பாட்டு பாடுறீங்களா, டான்ஸ் ஆடுறீங்களா அப்படின்னா நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு பாட்டு பாடலை, டான்ஸ் ஆடலை, ஓவியம் வரையலை, கவிதை எழுதலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கலைப்படைப்புகள் எதுவுமே நீங்கள் செய்யலை அப்படின்னா, எதையுமே நீங்கள் கடைபிடிக்கலை அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லைன்னு தான் அர்த்தம். மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தான் இந்த கலைப்படைப்புகள் என்பது. ஆடல், பாடல், கவிதை, ஓவியம், சிற்பம், இது எல்லாமே கதை சொல்கிறது, இது எல்லாமே என்னென்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறைகள். அப்போ இதெல்லாம் அப்போ இது இப்போ அப்போ சரி, மகிழ்ச்சி ஆடணும் பாடணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவைன்னா நம்மளை பற்றின உயர்வான மனப்பான்மை தேவை. யார் மகிழ்ச்சியாக இருப்பாங்க? ஏன்னா மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் தான் அந்த ஆடல் பாடல் எல்லாமே. அப்படின்னா யார் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா யார் மகிழ்ச்சியாக இருப்பாங்க? கொஞ்சம் நல்லா உயர்வாக இருக்குது, அதாவது உயர்வான நிலையில் இருக்கிறவங்க தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எல்லோரும் ஏன் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க? பொருளாதார ரீதியாக நம்ம ஒரு உயர்வான நிலையை அடைஞ்சிட்டா நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக பின்தங்கிட்டோன்னா நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோம். ஒரு வாடகை வீட்டிலேயோ குடிசை வீட்டிலேயோ இருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட மாட்டோம். அதனால் உயர்வான நிலையை அடையணும், அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் தான் எல்லாருமே வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஓடி ஓடி பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, உயர்வான நிலையை அடைஞ்சாதான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரியுது. அப்படின்னா அப்போ நீங்கள் ஆடணும், மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறைகள் தான் அந்த ஆடல் பாடல் எல்லாமே. கவிதை, ஓவியம், சிற்பம், இது எல்லாமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கான வழிமுறை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அடையாளமே ஆடல் பாடல் இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதா? தினசரி நீங்கள் வந்து ஆடுறீங்களா, பாடுறீங்களா, ஓவியம் வரைகிறீங்களா, கவிதை எழுதுறீங்களா, இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் வந்து ஆடலை பாடலைன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போது ஒரு எப்போ வந்து ஒருத்தர் மகிழ்ச்சியாக இருப்பாங்கன்னா உயர்வான நிலையை அடையும் போது தான். அப்போ மக்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டாங்கன்னா, பொருளாதாரத்தில் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா நம்ம பெரிய வீடெல்லாம் கட்டிட்டாக்கா நம்ம உயர்வான நிலையை அடைஞ்சிருவோம், நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பணத்தை சம்பாதிக்கிறக்காக ஓடி ஓடி சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து பணம் சம்பாதிச்சு பெரிய பணக்காரங்களாக இருக்கிற எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்களா, பாட்டு பாடுறாங்களா, ஓவியம் வரைகிறாங்களா, கவிதை எழுதுறாங்களான்னா இல்லை. அப்போது நம்ம உயர்வான நிலைங்கிறது வந்து பணத்தில் கிடையாது. நீங்கள் லஞ்சம் வாங்கி கூட பெரிய பணக்காரராகிடலாம். லஞ்சம் வாங்கி பிறரை ஏமாற்றி பணத்தை சம்பாதிச்சு திருடி கூட கொள்ளையடிச்சு கூட நீங்கள் பெரிய பணக்காரராக ஆயிடலாம். சமூகத்தின் பார்வைக்கு நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடலாம். ஆனால் உயர்வுங்கிறது உண்மையிலே அது உயர்வு கிடையாது. பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு என்பது நமக்கு தேவை. ஆனால் நேர்மையாக இருக்கணும். நேர்மையான வழிகளில் ஒரு உயர்வு மனப்பான்மை நமக்கு தேவை.
நம்ம வந்து யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையான வழியில் நாம் வந்து உயர்வான நிலையை, ஒரு பொருளாதாரத்தில் உயர்வான நிலையை அடையணும். நேர்மையாக இருக்கணும். தாழ்வான செயல்களை செய்யக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை என்பது இருக்கவே கூடாது. தாழ்வு மனப்பான்மை ஏன் ஏற்படுது? தாழ்வான செயல்களை செய்யும்போது தான் தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். உயர்வான செயல்களை செய்யும்போது உயர்வு மனப்பான்மை ஏற்படும். அப்போது தாழ்வு மனப்பான்மை என்பது ஏதோ நமக்கு தெரியாமல் நம்மக்கிட்ட வர்றது. நாம் செய்கிற பழக்க வழக்கங்கள் தான் நமக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். அப்போது உயர்வான செயல்களை செய்யணும். உயர்வான செயல்களை செஞ்சால் தான் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். தாழ்வான செயல்களை செஞ்சால் தாழ்வு மனப்பான்மை வரும். தாழ்வு மனப்பான்மை உள்ளவங்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அப்போ வந்து உயர்வு மனப்பான்மை தான் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவை. அப்படின்னா உயர்வு மனப்பான்மை என்பது நீங்கள் பணத்தால் நிறைய பணத்தை சம்பாதிச்சு பெரிய வீடெல்லாம் கட்டிட்டா உயர்வான நிலையை, உயர்வு மனப்பான்மையை பெற்றுவிட முடியாது. அதாவது நேர்மையாக பணத்தை சம்பாதிக்கணும். அப்படி நேர்மையாக பணத்தை சம்பாதிச்சாதான் நீங்கள் அந்த உயர்வு மனப்பான்மையை பெற முடியும். நேர்மையாக பணத்தை சம்பாதிச்சா தான் உயர்வு மனப்பான்மையை பெற முடியும். அந்த உயர்வு மனப்பான்மை இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். அதனால் வந்து எப்படியாவது யாரையாவது ஏமாற்றி பெரிய பணக்காரராகி நம்ம மகிழ்ச்சியாக வாழ்ந்துடலாம் அப்படின்னு உயர்வான நிலை அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக தப்பு. அவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழணுன்னா அது மகிழ்ச்சியாக வாழ்கிறவங்களுக்கான அடையாளம் ஆடல், பாடல் இதெல்லாம் அவங்ககிட்ட இருக்குன்னா மகிழ்ச்சியாக வாழ்ற. அப்போ மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை தேவை. நீங்கள் நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக பணத்தை சம்பாதிச்சு அதன் மூலம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது உயர்வு தான். நேர்மையான வழியில் நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது உயர்வு தான். அதுவே நீங்கள் ஏமாத்துகிற வழியில் போய் மக்களை ஏமாற்றி எவ்வளோ தான் பணத்தை சம்பாதிச்சாலும் அது வந்து இழிவான நிலை தான். அவர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நேர்மையான வழியில் ஒரு 8 மணி நேரம் உழைச்சி ஒரு ஒரு சும்மா ஒரு ஏழை ஒரு கொஞ்சம் பணம் இருந்தாலே போதும், அது உயர்வான நிலை தான். அப்போ நேர்மை தான் நமக்கு நம்மளை நாம் உயர்த்திக்கிறதுக்கான ஒரு வழி. நேர்மையாக இருக்கணும். பிறருக்கு இடையூறு செய்யக்கூடாது. பிறருடைய வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடாது. பிறரை அழிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இப்படி நேர்மையாக வாழ்ந்து நம்ம என்னத்தை சம்பாதிக்கிறோமோ அந்த பணத்தின் மூலம் நாம் ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்ல, அதான் உயர்வு. அதான் நமக்கு உயர்வு மனப்பான்மை தரும். அப்படி ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்கிறவங்களால மட்டும்தான் ஆடல், பாடல் இந்த மாதிரி படைப்புகளை, கலைப்படைப்புகளை, ஒரு ஓவியம் வரைய முடியும், கவிதை எழுத முடியும், பாட்டு பாட முடியும், டான்ஸ் ஆட முடியும். மற்றவங்களால முடியாது. நேர்மை இல்லாதவங்களால இந்த மாதிரி விஷயங்கள் முடியாது. இப்போ இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக பாட்டு பாடுறது கிடையாது, ஆட்டம் ஆடுறது கிடையாது. பிறர் ஆடுவதை பார்க்குறாங்க. சினிமாவில் பாட்டு பாடினா அதை கேட்குறாங்களே தவிர இவங்களா பாடுறது கிடையாது. காரணம் என்னென்னா மனிதர்கள் எல்லாரும் தாழ்வான நிலையில் இருக்காங்க, தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. இப்போது மனிதர்கள் உயர்வான வாழ்க்கை வாழலை, தாழ்வான நிலையில் இருக்காங்க, தாழ்வான வாழ்க்கை வாழ்கிறாங்க. என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் அவங்க வாழ்கிறது தாழ்வாக இருக்குது. காரணம் என்னென்னா அவங்க நேர்மை இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் நேர்மை இல்லாமல் இருந்திருப்பாங்க. நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிச்சிருப்பாங்க. அந்த வாழ்க்கையை வச்சு அவங்க ஆடம்பரமாக வாழ்ந்துடலாம். அதனால அவங்க உயர்வான நிலை அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. இந்த உலகத்தில் பெரும்பாலான மக்கள் ஆடுவது கிடையாது, பாடுவது கிடையாது, டான்ஸ் ஆடுறது கிடையாது, ஓவியம் வரைகிறது கிடையாது, கவிதை. காரணம் என்னென்னா அவங்க அவர்களிடம் உயர்வு மனப்பான்மை இல்லை. காரணம் என்னென்னா அவங்க உயர்வான செயல்களை செய்யவில்லை. அவர்கள் தாழ்வு மனப்பான்மையில் இருக்கிறார்கள், தாழ்வான செயல்களை செய்கிறார்கள்.
நேர்மை இல்லாமல் இருக்கலாம், நேர்மை இல்லாத வாழ்க்கை முறை, இதெல்லாம் வந்து அவர்கள் ஆடுவது பாடுவது இதெல்லாம் இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா காடுகளில் பழங்குடி மக்கள் அவங்கெல்லாம் ஆடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் பாடணுங்கிற ஆசை வருது. காரணம் என்னென்னா அங்கே பணம் எனும் நடைமுறையே கிடையாது. அவங்க இப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நேர்மையாக இருக்காங்க. ஏன்னா அங்கே பணம்ங்கிற நடைமுறையே இல்லாதனால அவங்களுக்கு அந்த நேர்மையற்ற வழிங்கிறது தெரியல. அதனால தான் அவங்க ஆடுறாங்க, பாடுறாங்க. அப்போ நம்ம வந்து நமக்கு பணம்ங்கிற நடைமுறையில் எப்படி நம்ம நேர்மையாக இருக்கிறதுன்னு நமக்கு தெரில. பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கும்போது அப்படிங்கிற வழியில் போய் நம்ம நம்மளை தாழ்த்திக்கிட்டு கடைசியில் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியாத ஒரு நிலையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு நம்ம வந்து உணவில் தான் நம்ம வந்து உயர்வான நிலையை அடைய முடியும். நீங்கள் தாழ்வு மாமிசெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, நீங்கள் ஒருவேளை சாப்பாட்டுக்காக ஒரு மாட்டையே கொலை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உயர்வான நிலையை அடைய முடியாது. அப்போ பிற உயிரினங்களை கொல்லாமல் மனிதர்களுக்குன்னு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டா தான் நீங்கள் உயர்வான நிலைக்கு அடைய முடியும், ஒரு உயர்வு மனப்பான்மை பெற முடியும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதை மட்டும்தான் சாப்பிடணும். தேன் சாப்பிடக்கூடாது, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் தாழ்வான நிலையில் தான் அடைப்பீங்க. நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. உங்கள் உடம்புல நோயும் வந்துடும். நோய் வந்துச்சுனாலே அது ஒரு தாழ்வு நிலை தான். அவங்களால மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கணும். நான் சொல்கிற உணவுகளை சாப்பிட்டா மட்டும்தான். அப்போ உணவு கட்டுப்பாடு யார்கிட்ட இருக்கோ அவங்களால தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும், உயர்வு மனப்பான்மையை அடைய முடியும். அதனால் நாம் வந்து ஒரு ஆடல் பாடல் கலைகள் இதெல்லாம் வந்து ஒரு உயர்வு மனப்பான்மையின் வெளிப்பாடு. நம்ம வந்து இந்த பிராமணர்களை வாழ்க்கையை பாருங்கள், அவங்க தங்களை உயர் சாதியினர் சொல்லிக்கிட்டாங்க. மற்றவங்களும் சொன்னாங்க, அவங்களும் சொல்லிக்கிட்டாங்க, நாங்கள் தான் உயர்ந்தவர்கள்னு சொல்ல. அதனால தான் பாருங்கள் அவங்க வாழ்க்கையில் இந்த ஆடல் பாடல் என்பது இருக்குது. அவங்க ஆடுற வழக்கம் பாடுற வழக்கம் அங்கே உள்ள பெரும்பாலானவர்களிடம் இருக்கிறது. காரணம் என்னென்னா அவங்க ஏன் ஆடுறாங்க பாடுறாங்க, இது ஏன் மற்ற மக்களுக்கு இருக்குல்ல. ஆனால் வந்து அந்த காலங்களில் நம்ம ஆட்கள் வந்து தாலாட்டு பாடினாங்க, ஒப்பாரி வச்சாங்க, வயல்வெளியில் பாடியிருப்பாங்க. நம்ம ஆள்கள்ட்டையும் இந்த மாதிரி பாடல் என்பது இருந்திருக்கு, டான்ஸ் என்பது அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆனால் வந்து பிராமணர்கள் வந்து அதை வியாபாரமாக பண்ணாங்க. ஆனால் வந்து அவர்கள் பாடணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கு தங்களை உயர்வாக நினச்சாங்க. தங்களை உயர்ந்த சாதின்னு நினச்ச அந்த நினப்பு தான் அவர்கள் பாடுவதற்கு காரணமாக இருந்திருக்கு, ஆடுவதற்கு காரணமாக. ஆனால் வேறு எந்த இது கலைப்படைப்புகள்லையும் அவங்களுக்கு ஆர்வம் இல்லை. ஒரு ஓவியம் வரைவதிலையோ சிற்பம் செய்வதிலையோ அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. ஆனால் வந்து பிராமணர்கள் அல்லாத மற்றவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இப்போ பிராமணர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, பாடுறதையும் ஆடுறதையும் ஒரு தொழிலாக செய்கிறாங்க. பிராமணர் அல்லாத மற்ற மக்கள் என்ன பண்ணுறாங்கனாக்கா பாடுறது ஆடுறதை தொழிலாக செய்யாமல் தாலாட்டு பாடுறது, ஒப்பாரி வைக்கிறதோ அல்லது வந்து குழந்தைகளுக்கு கதை சொல்கிறது, இந்த மாதிரியான வழக்கங்கள் வந்து பெரும்பாலான மக்களிடம் கடந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க தாலாட்டு பாடுறாங்க பாட்டு பாடுறாங்க அப்படின்னாலே ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நேர்மையாக இருந்திருக்காங்கன்னு தான் அர்த்தம். நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா பணப்புழக்கம் கிடையாது. கடன் வாங்கிட்டு ஏமாத்துறவங்கலாம் அப்போல்லாம் இருக்க மாட்டாங்க. சொத்துக்காக சண்டை போடுறவங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. ஏன்னா அன்றைக்கெல்லாம் சொத்தோட மதிப்பு ரொம்ப கம்மி.
நிலம்லாம் சும்மா தாராளமாக கிடந்தது, புறம்போக்கு நிலம் தாராளமாக. ஆனால் நிலத்துக்காக சண்டை போட்டவங்க கடந்த ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அதனால் மக்கள் நேர்மையாக இருந்தாங்க. பணம்ங்கிற நடைமுறை இல்லாதனால வேறு வழியே இல்லாமல் அவங்க நேர்மையாக வாழ வைக்கப்பட்டார்கள். அதனால் அவங்களுக்கு அந்த நேர்மை என்பது அவர்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மையை கொடுத்தது. அந்த உயர்வு மனப்பான்மை தான் அவர்கள் வாழ்க்கையில் தாலாட்டு பாடுறது, ஒப்பாரி பாடு, இப்படி பாடல் என்பது அவர்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கிறது. கதை சொல்லுகிற வழக்கமும் அவங்க வாழ்க்கையில் இருந்திருக்கு. கதை சொல்லுகிற வழக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் ஓவியங்கிறது ஒரு கோலம் போடுறது ஒரு ஓவியம்தான், ஒரு ஓவிய வெளிப்பாடு தான். ஒரு ஓவியம்னு சொல்ல முடியாது. கோலம் போடுறதுங்கிறது வந்து ஒரு ஓவியம் வரைகிற ஒரு மனப்பான்மையோட ஒரு வேறு வழியிலான ஒரு வெளிப்பாடு தான் ஆக இருந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அப்போ கடந்த காலங்களில் கலைப்படைப்புகளோடு மக்களுக்கு ஒரு தொடர்பு இருந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்க. மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? யாரால் மகிழ்ச்சியாக வாழ முடியும்? உயர்வு மனப்பான்மை யார்கிட்ட இருக்கோ அவங்களால தான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அப்போ உயர்வு மனப்பான்மையில் கடந்த காலங்களில் வாழ்ந்திருக்கிறார்கள். யார்? பிராமணர்கள் அல்லாதவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். பிராமணர்களும் அவங்க வந்து கொஞ்சம் அதை பிஸ்னஸாக பண்ணிட்டாங்க. ஒரு ஆடலையும் பாடலையும் ஒரு தொழிலாக மாற்றிட்டாங்க. தங்களை உயர்ந்த சாதியினர் என கூறிக்கொள்வதால் அவர் தங்களை உயர்வாக நினைக்கிற மனப்பான்மை அவங்களுக்கு இருந்தது. மற்றவங்களும் அவங்கள பார்த்து அப்படி நினச்சதுனால அதே அவங்க அந்த உயர்வு மனப்பான்மையே அவங்க தொழிலாக மாற்றிட்டாங்க. காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ் ஆடி அப்போ அவங்களுக்கு என்னென்னா பாட்டு பாடணும் ஆடணும்னு தோணுச்சு. எல்லோரும் நம்மளை உயர்வாக நினைக்கிறாங்களே, அப்போ நம்ம உயர்ந்த சாதி, அப்போ நாமளும் உயர்ந்த, அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, தங்களை உயர்ந்த சாதின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு சந்தோஷத்தில் ஆடணும் பாடணும்னு தோணுது. அந்த சந்தோஷத்தை ஆடுறாங்க பாடுறாங்க, அதையே தொழிலாக மாற்றி வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதான் வந்து பிராமணர்களோட ஏன் வந்து கடந்த காலங்களில் பரதநாட்டியம் ஆடினாங்க, பாட்டு, கர்நாடக சங்கீதம், இதெல்லாம் பிராமணர்கள் ஏன் பண்ணாங்கன்னா அவங்க தங்களை உயர்ந்த சாதின்னு நினச்சாங்க. மற்றவங்களும் அவங்கள உயர்ந்த சாதின்னு நினைக்கும் போது அவங்க சந்தோஷத்தில் ஆடுறாங்க. ஏன்னா உயர்வு மனப்பான்மை தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவும், சந்தோஷமாக வாழ்றதுக்கு உதவும். அப்போ அவங்க உயர்ந்த சாதி அப்படின்னு உடனே எல்லாருமே அவங்கள உயர்ந்த சாதின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் ஆடுறாங்க பாடுறாங்க. ஆனால் இப்போ பிராமணர்கள் என்ன அந்த ஆட்டத்தையும் பாட்டத்தையும் வச்சுக்கிட்டு பணம் சம்பாதிக்க பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த பணம் சம்பாதிக்கிறதுக்காக அந்த கர்நாடக சங்கீதத்தையும் பரதநாட்டியத்தையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்மவர்கள் பிராமணர்கள் அல்லாத மற்றவங்கள பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஆடுற கலைப்படைப்புகளோட ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது தாலாட்டு பாடுறாங்க, கோலம் போடுறாங்க, வீட்டில் கோலம் போடுறாங்க, இந்த மாதிரியான வழக்கம். அப்புறம் பொம்மை செய்கிற வழக்கம்லாம் கடந்த காலங்களில் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஏதாவது பொங்கல்னால் ஒரு பொம்மை செய்வாங்க, ஒரு சாமி பொம்மை செய்வாங்க. இப்படி இந்த மாதிரி ஏதோ ஒரு வழக்கம் கலைப்படைப்புகளோடு நம்ம பிராமணர்கள் அல்லாத மக்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. ஆனால் வந்து பிராமணர் அல்லாத பிற மக்கள் வந்து ஆடுறதையோ பாடுறதையோ அவங்க தொழிலாக செய்யலை, பணம் சம்பாதிக்கலை, ஒரு சந்தோஷத்துக்காக, பொழுதுபோக்குக்காக, ஒரு தூய்மையான நேர்மை அவங்ககிட்ட இருந்திருக்கு. ஒரு தூய்மையான உயர்வு மனப்பான்மை. பிராமணர்களிடம் இருக்கிற ஒரு உயர்வு மனப்பான்மை உண்மை கிடையாது. அது மற்றவங்களை தாழ்த்தி அதன் மூலம் தங்களை உயர்த்தி கொள்கிற ஒரு மனப்பான்மை. ஆனால் பிற மக்கள் இருக்காங்களா, பிராமணர் அல்லாத பிற மக்கள், அவங்கக்கிட்ட ஒரு நேர்மை. அதனால தான் அவங்க பாட்டு பாடுறாங்க, தாலாட்டு பாடுறாங்க, ஒப்பாரி பாடுறாங்க. என்றைக்கும் அவங்க தாலாட்டு பாடுறதை வச்சு பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கல. ஒரு குழந்தைய சந்தோஷப்படுத்தணுங்கிற அந்த தூய்மையான எண்ணம் தான் அவங்ககிட்ட இருக்குது. அதை வச்சு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. சரி, எதுவாக இருந்துட்டு போட்டோம். ஆனால் ஒரு கலைப்படைப்புகளோட வெளிப்பாடு என்பது அந்த மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பதற்கான அடையாளமாக இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ்வது எப்போ சாத்தியம்னா, தங்களை ஒருவர் உயர்வாக நினைக்கும் போது தான் ஒருத்தர் மகிழ்ச்சியாகவே வாழ முடியும். தங்களை உயர்த்தி அதன் மூலம் அதனால தான் இந்த உலகத்தில் எல்லாரும் தங்களை உயர்த்திக்கணுங்கிறக்காக தான் பணத்தை சம்பாதிக்கிறக்காக ஓடுறாங்க. அதே நேரத்தில் ஒன்று விட்டுறாங்க, என்னென்னா எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிடணும்னு நேர்மையான வழியில் அவங்க போகும்போது எவ்வளோ தான் பணத்தை சம்பாதிச்சாலும் அவங்க உயர்வான நிலையை அடைய முடியாது, மகிழ்ச்சியாகவும் வாழ முடியாது. ஏனென்றால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உயர்வு மனப்பான்மை தேவை. நிறைய பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. அதாவது பிறரை ஏமாற்றி ஊழல் பண்ணி லஞ்சம் பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிச்சு வெறும் பணத்தால் மட்டும்தான் உயர்ந்து விட்டார்கள். ஆனால் மனத்தால் அவர்கள் இழிவான நிலையை அடைந்து விடுகிறார். ஆனால் அவர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியாது.